அதானி குழுமத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதற்காகவே வெளிநாட்டு நிறுவனமான ஹிண்டன்பர்க் குற்றச்சாட்டுகளை கூறியது என்று Gautam Adani தெரிவித்துள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அதானி குழுமம் பல ஆண்டுகளாக நிதி முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாகவும் அக்குழுமத்திற்கு மிக அதிக அளவில் கடன் இருப்பதாகவும் அமெரிக்காவை சேர்ந்த முதலீட்டு ஆய்வு நிறுவனமான ஹிண்டன்பர்க் ரிசர்ச் அறிக்கை வெளியிட்டது. இந்நிலையில் ஹிண்டன்பர்க் அறிக்கையின் உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும் என்று கோரி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்றம் செஃபியின் விதிமுறைகள் குறித்தும் பங்குச்சந்தை கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்தும் ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி சப்ரே தலைமையில் 6 பேர் கொண்ட குழுவை அமைத்தது. இக்குழு தனது அறிக்கையை கடந்த ஆண்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. அதையடுத்து அந்த குற்றச்சாட்டில் உண்மை இல்லை என்பது கடந்த ஜனவரியில் தெரிந்தது. இதன் பிறகு மீண்டும் அதானியின் சொத்து மதிப்புகள் அதிகரித்தன. தற்பொழுது 8,84,810 கோடி ரூபாய் சொத்து மதிப்பை கொண்டுள்ள அவர் உலகின் டாப் 15 பணக்காரர்களில் ஒருவராக உள்ளார். இந்த நிலையில் அதானி குழுமத்தின் 32வது ஆண்டு பொதுக்கூட்டத்தில் பேசிய Gautam Adani, வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றின் ஆதாரமற்ற குற்றச்சாட்டை நாம் எதிர்கொண்டோம். அது நமது பல ஆண்டுகால கடின உழைப்பை கேள்விக்குள்ளாக்கியது. நமது நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதற்காகவே ஜோடிக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டை எதிர்த்து நாம் போராடினோம். நமது அடித்தளத்தை எந்த சவாலும் பலவீனப்படுத்த முடியாது. நமது அர்ப்பணிப்பு மற்றும் திறன் மீது நம்பிக்கை கொண்டு நாம் செயல்பட்டு வருகின்றோம். நமக்கு அதிகபட்ச சேதம் ஏற்படுத்தவும் சந்தை மதிப்பை குறைக்கவும் முயற்சி மேற்கொண்டனர். அந்த கடினமான கட்டத்தில் நமது முதலீட்டாளர்களுக்கும் நம்பிக்கை தரும் வகையில் FPO புரோசிட்களை நாம் திரும்ப தந்திருக்கிறோம் என்று தெரிவித்தார்.